Hello Ajit agarkar, Rishabh Pant-க்கு இன்னமும் நீங்க ஃபிளைட் டிக்கெட்டு, பாஸ், ரூம்ல எதுவும் புக் பண்ணாம இருந்தீங்கன்னா உடனே புக் பண்ணிருங்க. T twenty world cup அவர் தயாராகிட்டாரு அப்படின்ற மாதிரி Michael Vaughan கோரிக்கை வச்சிருக்காரு Ajit agarkar கிட்ட. அது மட்டும் இல்லாம Rishabh pant T twenty உலகக்கோப்பை தொடருக்கு இருந்தே ஆகணுங்க, அவரோட அடியை பாத்தீங்களா இல்லையா அப்படின்ற மாதிரி Rishabh Pant-ஐ பயங்கரமா பாராட்டி பேசியிருக்காரு. ஓகே, என்ன நடந்திருக்கு, Michael Vaughan என்னெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கறதெல்லாம் டீட்டெயில்டா பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு IPL தொடரானது இந்தியாவில் சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு. இந்த IPL தொடர் முடிஞ்ச உடனே வெஸ்ட் இண்டீஸ் மற்றும் அமெரிக்கா நாடுகள்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரானது கோலாகலமா துவங்க இருக்கு. இதனால IPL தொடர்ல சிறப்பாக பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய பிளேயர்ஸ் தான் டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடருக்கான இந்திய அணியில தேர்வு செய்வாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த சூழல்ல டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடருக்கான இந்திய அணியோட விக்கெட் கீப்பர் லிஸ்ட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஜித்தேஷ் சர்மா, சஞ்சீவ் சாம்சன், கே எல் ராகுல்னு இவங்களுக்குள்ளேயே போட்டி நிலவும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா பயங்கரமான ஒரு என்ட்ரியை கொடுத்திருக்காரு Rishabh pant. காயத்துல இருந்து கம்பேக் கொடுத்திருக்கக்கூடிய Rishabh pant டெல்லி அணிக்காக சிறப்பாக ஆடிக்கிட்டு இருக்காரு. இதன் காரணத்தினாலதான் ஜித்தேஷ் சர்மா மற்றும் சஞ்சீவ் சாம்சனுக்கு வாய்ப்பானது குறைஞ்சிக்கிட்டு இருக்கிறதா தகவல்கள் வெளியாகி இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா சஞ்சீவ் சாம்சனை பொறுத்தளவுக்கு பிரசரான மேட்ச்ல தொடர்ச்சியா பெரிய ரன்கள் அடிக்கிறதே இல்ல. ஜித்தேஷ் சர்மா அதிரடியா விளையாண்டாலும் கூட இது வரைக்கும் பெரிய ரன்களை குவிக்கிறதே இல்ல, அவரோட திறமையை நிரூபிக்கவே இல்ல. மறுபுறம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா Rishabh pant டெல்லி கேபிட்டல்ஸ் கேப்டனா களமிறங்கி இந்த ஆண்டு IPL தொடர்ல சிறப்பாக விளையாடிக்கிட்டு இருக்காரு. சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கு எதிராக முப்பத்தி ரெண்டு பந்துகள் ஐம்பத்தி ஒரு ரன்கள் எடுத்தாரு. நேத்து KKR எதிராக சிறப்பாக விளையாடி இருக்காரு. குறிப்பா வெங்கடேஷ் ஐயரோட ஒரே ஓவர்லயே நாலு போர் ரெண்டு சிக்ஸர்கள் உட்பட இருபத்தி எட்டு ரன்களை விளாசி ஒட்டுமொத்தமா வெறும் இருபத்தி ஐந்தே பந்துகள் ஐம்பத்தி ஐந்து ரன்கள் எடுத்தாரு. அவரோட ஆட்டத்தை பார்க்கும்போது பழைய ரிஷப் பண்டோட ஆட்டத்தை பார்க்குற மாதிரியே இருந்துச்சு. இதன் காரணத்தினாலதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி டுவெண்டி வேர்ல்டு கப்புக்கு ரிஷப் பண்டை தேர்வு செய்யணும், அதுதான் இந்திய அணிக்கு நல்லது அப்படின்னு சொல்லி அஜித் அகர்கருக்கு முன்னாள் இங்கிலாந்து கேப்டனான மைக்கேல் வாகன் நேரடியாகவே கோரிக்கை வச்சிருக்காரு. இதை பத்தி மைக்கேல் வாகன் அகர்கர்கிட்ட என்ன சொன்னாரு அப்படின்னா, Rishabh pant ஒரு மோசமான சுச்சுவேஷனை கடந்து வந்து இப்ப இப்படி விளையாடுறத பார்க்கும்போது ரொம்பவே அபாரமா இருக்கு. ரன் எடுக்கிறதுக்காக அவர் நல்லா ஓடுறாரா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனா அவர் பந்தை அடிக்கிற விதமானது டெல்லி கேபிட்டல்ஸுக்கும் சரி இந்திய அணிக்கும் சரி நல்ல அறிகுறியா இருக்கு. அவர் கிரிக்கெட் விளையாடுறதுக்காகவே இயற்கையாவே பரிசளிக்கப்பட்ட வீரரா அவர் இருக்காரு. மிச்சல் ஸ்டார்க் வீசின முதல் பந்தையே அவர் பிளிக்ஸ் ஷாட்ல சிக்ஸ் அடிச்சு பறக்க விட்டாரு. டெல்லி அணியே சுமாரா விளையாண்டாலும் கூட கேப்பை பார்த்து பவுண்டரிகளை விளையாசி பொறுப்போட ஆடினார் Rishabh pant. இப்படி அவர் விளையாடுறது தான் இந்திய அணிக்கு சிறப்பான விஷயம். மூணு நாலு வயசுல இருந்து நீங்க கிரிக்கெட் விளையாடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒன்றரை வருஷம் விளையாடாம போனாலும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது. இதனாலதான் வேர்ல்டு கப்புக்கான பிளைட்ல Rishabh pant இருக்கிறத பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஒருவேளை ரிஷப் பண்ட்டுக்கு பிளைட் டிக்கெட்டையோ பாஸையோ ஹோட்டலையோ புக் பண்ணாம இருந்தீங்க அப்படின்னா உடனே புக் செஞ்சிருங்க அப்படின்னு சொல்லி Ajit agarkar கிட்ட நேரடியாவே கோரிக்கை வச்சிருக்காரு Michael Vaughan. சரி ஓகே, நீங்களும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. நீங்களும் கண்டிப்பா ரிஷப் பண்டோட ஆட்டத்தை பார்த்திருப்பீங்க. அதிரடி சரவெடியை மிரட்டிக்கிட்டு இருக்காரு இந்த ஆண்டு IPL தொடர்ல. ஸோ டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடருக்கான இந்திய அணிலையும் ரிஷப் பண்ட்டுக்கு வாய்ப்பு கொடுக்கலாமா வேணாமா அப்படின்ற உங்களோட கருத்துக்களை.